கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நம்முடைய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கிறிஸ்துமஸ் காலம் இது. ஆண்டவருடைய பிறப்பை நினைவு கூறுகிற நாட்கள் இது. இரட்சகர் இயேசு நமக்காக ஏன் பிறந்தார் என்பதை வசனத்தின்படி நாம் அறிந்து கொண்டால் உண்மையாகவே நீங்கள்தான் சந்தோஷமாய் கிறிஸ்துமஸை கொண்டாடுவீர்கள். சரி, தீர்க்கர்கள் பலரும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொன்ன வசனங்கள் எப்படி நிறைவேறின என்று இந்த வாரத்திலே பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் 7ஆம் அதிகாரம் 14வது வசனம். ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். என்ன ஒரு அற்புதமான வார்த்தை பாருங்கள். ஆண்டவருக்கு இடப்பட்ட நாமங்களில் ஒன்று இம்மானுவேல். சரி, இந்த வார்த்தை எனக்கு என்ன சொல்லுகிறது? நீங்கள் இன்றைக்கு கேட்கலாம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு பிறந்த பொழுது அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு 1ஆம் அதிகாரம் 22, 23. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? இந்த ஆண்டவர் இயேசு பூமியில ஏன் வந்து பிறந்தார் தெரியுமா? உங்களோடு கூட இருப்பதற்கு. வேதத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 28ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு பரமேறி செல்லும் பொழுது சொன்னார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னார். இன்றைக்கு மக்கள் தெய்வத்தை தேடி செல்லுகிறார்கள் பல இடங்களுக்கு. நான் ஒரு முறை வீதியிலே 2 நபரை சந்தித்து அவர்களை பார்த்து கேட்டேன், நீங்கள் எங்கே போகிறீர்கள் என்று. அவர்கள் கால்களிலே பாதரட்சை அணியவில்லை, வேறு ஒரு வஸ்திரத்தை அணிந்திருந்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், கடவுளை தேடி போகிறோம். எங்கே போகிறீர்கள்? ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொன்னார்கள். அதற்கு எவ்வளவு தூரம் நடக்க வேண்டும்? 200 மைல்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்படி பாதரட்சை போடாமல் 200 மைல்கள் இந்த வெயிலிலே நீங்கள் எப்படி நடந்து போவீர்கள் என்று கேட்ட பொழுது, கடவுள் அங்குதான் இருக்கிறார், அங்குதான் நாங்கள் போய் அவரை தரிசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தையை நான் மிகவும் சிந்திக்க ஆரம்பித்தேன். ஆண்டவரே, ஒரு தெய்வத்தை தேடி 200 மைல்கள் நடந்து போகிறார்கள், வாழ்க்கையிலே ஒரு முறை தான் நடந்து போக முடியும். சரி, வாழ்க்கையின் மற்ற நாட்களில் இந்த தெய்வத்தை எப்படி காண்பது, எப்படி அவரை சந்திப்பது?
அந்த கேள்விகளை அவர்கள் ஒருபோதும் சிந்தித்ததில்லை. ஏதோ ஒரு நம்பிக்கையில் நடந்து போகிறார்கள். ஆனால் இந்த ஆண்டவர் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்து உங்களோடு கூட ஆவியில் எப்பொழுதும் வாசமாயிருக்கிறாரா. இந்த ஆண்டவர் இயேசுவை, இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னோடு கூட தங்கியிரும் என்று யாரெல்லாம் கேட்கிறார்களோ அவர்கள் இருதயத்திலே அவர் தங்கி இருப்பார். இன்றைக்கு உங்களோடு கூட இந்த ஆண்டவர் வாசம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்கள். ஆண்டவரே இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னை உம்முடைய பிள்ளையாய் ஏற்றுக்கொள்ளும், என்னோடு தங்கி இரும் என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு உங்களோடு கூட இருப்பார். உங்களோடு பேசுவார், உங்களை நடத்துவார், உங்களை ஆறுதல் படுத்துவார், உங்களை தைரியப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தம். யாரும் என்னோடு இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா? என்னோடு இருந்தவர்களெல்லாம் விலகிவிட்டார்கள் என்று நினைக்கிறீர்களா? என்னோடு கூட இருந்த கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள் மரித்து விட்டார்கள் என்று நினைக்கிறீர்களா? அது நிமித்தம் கிறிஸ்துமஸ் காலம் எனக்கு மகிழ்ச்சியா இல்லை என்று சொல்கிறீர்களா? இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தி சொல்கிறேன். இந்த இம்மானுவேல் என்ற ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களை நடத்துவார். உங்களுக்காய் நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, இம்மானுவேல் என்ற இரட்சகரை இந்த பூமியிலே நீர் எங்களுக்காய் அனுப்பி கொடுத்தீர். அந்த இரட்சகர் இயேசு இந்த பூமியிலே வந்து ஆண்டவரே எங்களோடு கூட தங்கி இருக்கும்படி நீர் செய்த தயவுக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு யாரெல்லாம் நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கு துணை யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் இல்லை, என் பிள்ளைகள் கூட இல்லை, கணவன் இல்லை, மனைவி இல்லை என்று தனிமையில் வாடுகிறார்களோ, அல்லது எல்லாரும் என்னை புறக்கணித்து விட்டார்கள், நான் இயேசுவுக்காக தனிமையில் நிற்கிறேன் என்று சொல்லுகிறார்களோ, அவர்கள் எல்லாரோடு கூட நீர் இம்மானுவேலராய் இருந்து கூட இருந்து அவர்களை கரம் பிடித்து நடத்துங்கப்பா. யாரெல்லாம் இன்றைக்கு தங்கள் இருதயத்தில் இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என்னோடு கூட தங்கி இரும் என்று சொல்லி உங்களை அழைக்கிறார்களோ, அவர்கள் உள்ளத்தில் வந்து நீர் வாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி உம்முடைய அடியாள் நான் ஜெபம் பண்ணுகிறேன். இந்த இம்மானுவேல் என்ற நாமத்தின் மேல் நம்பிக்கை வைத்து இந்த நாளையும் தங்கள் வாழ்நாளையும் அவர்கள் நடத்த ஆண்டவர் உதவி செய்யுங்கப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இம்மானுவேல் என்ற நாமமுடைய தேவன் உங்களோடு கூட இருக்கும்படித்தான் இரட்சகர் வந்து பிறந்தார். ஏன் கவலைப்படுகிறீர்கள்? இந்த நாளெல்லாம் இம்மானுவேல் ஆகிய தேவனே இயேசுவே நீர் என்னோடு கூட இருக்கிறீர் என்று ஒவ்வொரு நிமிஷமும் அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவர் கூட இருப்பார், உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.